எல்லாருக்கும் வணக்கம். அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி பலவீனப்படுத்திட்டு இருக்கிறாரு. அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு எந்த கட்சியும் தயாரா இல்லை. அதிமுக தன்னுடைய வாக்குகளை தவெக கிட்ட இழந்துட்டு இருக்குது. இது மாதிரியான நேரட்டிவ்ஸை தொடர்ச்சியா திமுக தரப்பு ஆட்களும் ஊடகங்கள் அப்படின்னு சொல்லிக்கிற திமுக தரப்பு ஆட்களும் தொடர்ச்சியா பரப்பிட்டு இருக்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, திமுகவுக்கு நல்லாவே தெரியும். அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 ஸ்ட்ராட்டஜிஸ்ட் டீம் எல்லாம் கொண்டாந்து வச்சிருக்காங்களே, விலைக்கு வாங்கி எல்லாத்தையும் உள்ள போட்டு வச்சிருக்காங்க. அவங்களும் நிறைய இந்த கள ஆய்வு பண்றாங்க, அப்புறம் அந்த சர்வே எல்லாம் எடுக்கிறாங்க. எடுக்கும்போது அவங்களுக்கும் புரியுது மக்களுடைய மனநிலை என்னவா இருக்குது. மக்களுக்கு வந்து திமுக மேல எதிர்ப்பு மனநிலையும் வெறுப்பு மனநிலையும் தான் இருக்குதே தவிர ஆதரவு மனநிலை அப்படிங்கிறது மக்களுக்கு இல்லை. ஆன்டி இன்கம்பன்சி ஹெவியா இருக்குதுன்றது மற்ற கட்சிகளை விட திமுகவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த 4 வருஷத்துல இல்லாத அளவுக்கு கடைசியாக இந்த ஒரு வருஷத்துல வந்து தொடர்ச்சியா உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், ஓர் அணியில் தமிழ்நாடு, அப்புறம் அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கும் முதியோர்களுக்கும் வீட்டில் கொண்டு போய் ரேஷன் பொருளை கொடுக்குற திட்டம் ஒன்று கொண்டு வந்தாங்க. அது பேர் என்னமோ மறந்து போச்சு. அது ஏதோ ஒரு ஸ்டாலின். அந்த மாதிரி தொடர்ச்சியாக அந்த ஸ்டாலின் திட்டங்களை மக்கள்கிட்ட திணிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்னதான் கொண்டு போய் திணிச்சாலுமே மக்கள் வந்து புரியுது அவங்களுக்கு, எதுக்கு எலி அமனமாக ஓடுது, காரணம் இல்லாமல் ஓடுதுன்றது மக்களுக்கு புரியுது. அதனால அவங்க என்னதான் திணிச்சாலும் மக்கள் அதை என்ன பார்வையில் பார்க்குறாங்கன்றது அவங்களுக்கும் தெரியுது. இன்னொன்று, அவங்க பண்ணுறதும் ஒன்றும் முழுசாக பண்ணுறது கிடையாது. அன்றைக்கி ஒரு நாள் ஃபோட்டோ ஷூட்டு வீடியோ எடுக்கிறதோடு சரி, அடுத்த நாள் அதை அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. எல்லாம் ஆற்றுல மிதந்து போயிட்டு இருக்கும். இந்த மாதிரியான காட்சிகள் எல்லாத்தையுமே மக்கள் பார்த்தாங்க இல்லைங்களா? அதனால எதிர்கட்சிகள் திமுகவை வீழ்த்துவதற்கு எந்த கட்சி வலுவா இருக்குது, எந்த கூட்டணி வலுவா இருக்குதுன்னு பார்த்து அது பலவீனமா இருக்கிற மாதிரியான இந்த ஊடகங்கள் எல்லாத்தையும் கட்டுக்குள்ள கைக்குள்ள வச்சுக்கிட்டு தொடர்ச்சியா ப்ரொஜெக்ட் பண்ற வேலையை திமுக செஞ்சிட்டு இருக்குது. ரைட்டு, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்பயும் பார்த்தீங்கன்னா கடைசியில் இந்த டிட்வா புயல் இலங்கையில காட்டின காட்டில் ஒரு 10% சென்னையில காட்டினுச்சுன்னா சென்னையோட டோப்பா எகிரி இருக்கும். ஆனால் தப்பிச்சுக்கிட்டாங்க. என்ன ஒன்று, இப்போ பேஞ்ச அந்த கொஞ்சோண்டு மழைக்கே அந்த லேசாக காட்டின அந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்கே சென்னை பூரா தண்ணியில் தத்தளிச்சிட்டு இருக்குது. எங்கே பார்த்தாலும் சாலைகள் முழுக்க தண்ணீர், வாகனங்கள் எல்லாம் மூழ்கி போகிற அளவுக்கு தண்ணி தான் இருக்குது. மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. கேள்வி கேட்குறாங்க, எங்கேயா போச்சு அந்த 4000 கோடி பேக்கேஜ், சிங்கார சென்னை அப்படின்லாம் மக்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்படி கடும் அதிருப்தி என்பது மக்கள்கிட்ட திமுக மேலே இருக்கு. சரி, ஓகே, நம்ம அதுக்காக வேண்டி திமுகவுக்கு கெட்ட பேர் வரணுன்றதுக்காக வேண்டி சென்னை பாதிக்கப்படணும்னு நம்ம சொல்ல வரல, அதை நம்ம விரும்பலை. திமுக மேல மக்கள்கிட்ட வெறுப்பு வர்றதுக்கு, திமுகவை தோக்கடிக்கிறதுக்கு 1000 வழி இருக்குது. அதுக்காக வேண்டி மக்கள் அங்கே சஃபர் ஆகக்கூடாது, தப்பிச்சுக்கிட்டும் நல்லா இருக்கட்டும் பாவம். இந்த விஷயத்தை பத்தி ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட கடைசியாக நடந்த ஒரு கூட்டத்தில் பேசியிருந்தாரு.
யாரு மாமனாருக்கு சப்போர்ட்டா ஒரு மருமகன் இருக்கார். அவரு இது மாதிரி மாமா மாமா நான் ஒரு விளம்பரத்தால் அடிச்சு கொடுக்குறேன், இது வீடு வீடா போய் கொடுங்க, உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி இந்த விளம்பரத்தாள் கொடுக்கிறார். இதுல என்ன சொல்றாரு? தொழில் வரி விதிப்பு, புதிய தொழில் உரிமம் புதுப்பித்தல், குடிநீர் இணைப்பு, அடிப்படை வசதிகள் இது வரைக்கும் ஒன்னும் செய்யவே இல்லை. இனிமே வந்து கிழிக்க போறாரு. அப்ப 4 ஆண்டு காலமா மக்களை திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் சிந்திக்கவில்லை என்பது அவரே ஒத்துக்கிட்டார்.
இப்படியாக மக்களுக்கு திமுக மேல ஒரு கடுமையான எதிர்ப்பு உணர்வும் கோபமும் இருக்கிற காரணத்தினால திமுக அப்படியே அதிமுக பலவீனமா இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை தொடர்ச்சியாக தன்னுடைய ஊடக கைக்கூலிகளை வச்சு காட்டிக்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செங்கோட்டையனை வச்சு கொஞ்சம் சேட்டை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த பக்கம் டிடிவியை தூண்டி விட்டு அவரை வச்சு கொஞ்சம் வேலைத்தனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ செங்கோட்டையன் போய் ஒரு இடத்துல செட்டில் ஆயிட்டாப்ல, அவருக்கு கதை ஓவர், அதிமுகவுக்கு ஒரு ரூட் கிளியர் ஆயிடுச்சு. அடுத்து இப்போ ஓபிஎஸ் இருக்காப்புல, டெல்லிக்கு போயிருக்காப்புல, அவர் மறுபடியும் என்டிஏ கூட்டணிக்குள்ளேயா இல்லை அப்படியே யூட்டன் எடுத்து திமுக பக்கமான்றது தெரிஞ்சு போயிடும். அதுவும் ஒரு இடத்துல செட்டில் ஆகிடும். டிடிவி பொறுத்த வரைக்கும் டிடிவியோட ஆட்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஓ, இது ஆமமுக இல்லடோ, இது வெறும் ஆமடோ, இது கூட இருந்தால் நம்ம போய் கரை சேர முடியாது, அதனால முதல்ல அப்படியே நம்ம தாய் கழகம் பக்கமாக திரும்பிடலாம் அப்படின்ட்டு அவங்களும் அதிமுக பக்கம் வந்துட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சத்தமே இல்லாமல் ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கிறாப்புல. அது என்ன அப்படின்னா, தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய அந்த பெரிய தலைங்களெல்லாம் கூப்பிட்டு, SP Velumani, KP Munusamy, இந்த மாதிரியான பெரிய பெரிய ஆட்களை எல்லாம் கூப்பிட்டு, வாங்க, கட்சியில யார் யாரெல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறாங்க, கொஞ்சம் அதிருப்தியில் இருக்கிறாங்க, அவங்க கிட்டலாம் நீங்கள் போய் பேசுங்க. இந்த கேசி பழனிசாமி, பெங்களூர் பழனிசாமி போன்ற ஆட்கள்லாம் கொஞ்சம் வெளியே இருக்கிற ஆட்கள்லாம் கொஞ்சம் பேசி கொஞ்சம் உள்ளே கொண்டு வாங்க, கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணுங்க. அதே மாதிரி ஓபிஎஸ் தரப்பில் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் பேசுங்க. ஓபிஎஸ் நமக்கு தேவையில்ல, அவர் எங்கேயோ போட்டோம். ஆனால் ஓபிஎஸ் கூட சில பேர் சுற்றிட்டு இருக்கிறாங்கல்ல, இந்த தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவா அதில் சுற்றிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கூட கொஞ்சம் பேசி கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணுங்க, எல்லாரையும் கொஞ்சம் உள்ளே கொண்டு வாங்கன்ற மாதிரியான இந்த இணைப்பு நடவடிக்கைகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சத்தம் இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருப்பதாக நமக்கு தகவல் வருது. அதே போல இன்னொரு பக்கம் சசிகலா அவர்களுடைய ஆதரவாளர்கள்கிட்ட இருந்து என்ன அப்படின்னா, அவங்களும் பார்த்தாங்க, ரைட்டு, இந்த அம்மா என்ன சொல்லிட்டு இருந்தாங்க இத்தனை நாள், நான் அதிமுகவை ஒருங்கிணைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒன்றும் தேடுற மாதிரி தெரியல. அட்லீஸ்ட் இந்த டிடிவியாவது அல்லது ஓபிஎஸ் ஆவது ஒரு 4 பேட்டி கீட்டி கொடுக்குறாங்க, கொஞ்சம் மூஞ்சாச்சும் கொஞ்சம் வெளியே தெரியுது, ஏதோ ஒன்று ஆக்டிவாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. ஆனால் நம்ம அம்மா அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறாங்களே, இது ஒன்றும் தேடுற மாதிரி தெரியலையே அப்படின்ட்டு சசிகலா ஆதரவாளர்களும் யோசித்து கொண்டிருப்பதாக ஒரு தகவல் வருது. என்ன அப்படின்னா, வருகிற அடுத்த மாதம் 5ஆம் தேதின்னு நினைக்கிறேன், 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்களுடைய நினைவு தினம் வரைக்கும் பார்ப்போம். அந்த நினைவு தினத்தை அன்னைக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறாங்களா, ஒருங்கிணைக்கிறதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பாசிபிளா அவங்க சொல்லிட்டு இருக்கிறது லாஜிக்கலான்னு பார்த்தா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. எங்கன்னு போய் ஒருங்கிணைப்பீங்க, யாரை ஒருங்கிணைப்பீங்க? எல்லாருமே முழு மனதோட ஒரே ஆதரவாக எடப்பாடி பழனிசாமி அவர்களோட போய் நின்றுட்டாங்க. இதுதான் அதிமுக, இதுதான் நம்ம கட்சி, இதை வச்சு தான் நம்ம சண்டை செய்ய போகிறோம், நம்ம தேர்தலில் போட்டியிட போகிறோன்றது ஆல்ரெடி செட் ஆயிடுச்சு. கூட்டணி கிட்டணி எல்லாம் வந்து அங்கே பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 1.5 மாசத்துக்குள்ள அது ஃபுல் ஷேப் வந்துடும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில சசிகலா அவர்கள் எங்கேருந்து போய் யாரை ஒருங்கிணைக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. அவருடைய ஆதரவாளர்கள் இன்னி வரைக்கும் எதை நம்பிட்டு இருக்கிறாங்கன்றது நமக்கு புரியல. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் சரி பார்ப்போம், இந்த 5ஆம் தேதி வரைக்கும் பார்ப்போம், நினைவு தினம் வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அப்படியே மொல்ல அப்படியே போயிடலாம், நம்மளும் போய் அதிமுகவை போய் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சசிகலா ஆதரவாளர்களும் எண்ணிக்கொண்டிருப்பதாக, பிளான் பண்ணிட்டு இருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. சென்னையில வந்து அவங்க எல்லாம் ஒன்னா கூடி இப்படி ஒரு திட்டத்தை போட்டு ஓகே இதான் திட்டம், நம்ம கூண்டோட கிளம்புறோம் அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இப்போ என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, அதிமுகவை வந்து ஒருங்கிணைக்க விடமாட்டேங்கிறாரு எடப்பாடி பழனிசாமி, எல்லாத்தையும் உடச்சு உடச்சு பிச்சு பிச்சு போட்டுட்டு இருக்கிறாரு, தன்னுடைய ஈகோ தான் பெருசா அவருக்கு தெரியுது, கட்சி நலன் அவருக்கு முக்கியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்கால போய் சேர்ந்ததுல இருந்து இந்த பணிகளை, அதாவது வெளியே இருக்கிறவங்களை மற்றவர்களை துரிதமாக உள்ள கொண்டு வர வேலையை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சத்தம் இல்லாமல் செஞ்சிட்டு இருக்காரு. அப்போ சசிகலா அவர்களுடைய ஆதரவாளர்கள் அந்த குரூப் ஏடிஎம்கே பக்கம் வந்துருது. இதே போல டிடிவி தினகரனுடைய ஆதரவாளர்கள் அந்த குரூப்பு ஏடிஎம்கே பக்கம் வந்துருது. பன்னீர்செல்வம் அவர்களுடைய ஆதரவாளர்கள் அந்த குரூப்பு கணிசமாக ஏடிஎம்கே பக்கம் வந்துருது. அப்ப மீதி இருக்கிறவங்க யார் யாரு அப்படின்னு பார்த்தா சசிகலா அவர்களுடைய ஒரு ஓட்டு, டிடிவி தினகரன் அவருடைய ஒரு ஓட்டு, ஓபிஎஸ் அவர்களுடைய ஒரு ஓட்டு, இவ்வளவுதான் வெளியே நிற்க போகுது. ஆனா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து ரொம்ப பலவீனமா இருக்குது அப்படின்ட்டு பயங்கரமா இவங்க வந்து ப்ராபகேட் பண்ணிட்டு இருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லா ஆதரவாளர்களையும் உள்ள கொண்டு வர வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் செங்கோட்டையன் அவர்களுடைய கட்சி, செங்கோட்டையன் அவர்களோட கொஞ்சம் பேர் போய் தாவேக்கால போய் சேர்ந்தாங்க இல்லைங்களா, அவருடைய ஆதரவாளர்கள், அவர்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு மனஸ்தாபமும் ஒரு வருத்தமும் ஏற்பட்டிருப்பதாக சொல்றாங்க. என்ன அப்படின்னா, நம்ம இங்க வந்தோம், நமக்கேற்ற ஒரு அங்கீகாரம் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது இங்க இல்லையே, நமக்கு உரிய அந்த இதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது, எங்க நம்மளை யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற மாதிரியான ஒரு அதிருப்தி அவர்கள் செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்களுக்கு இருப்பதாகவும், அதனால மறுபடியும் நம்ம போயிட்டு அப்படி போகலாம், அதிமுக பக்கமே போகலான்ற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறதாக ஒரு தகவல் வருது. சமீபத்திலையும் கூட ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், ஐயா வரதராஜன் அவர்களுடைய சேனல்ல நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது, அது உண்மையா பொய்யா இல்லை என்ன ஆக்சுவலாக நடந்துட்டு இருக்கிறதுன்றது நமக்கு தெரியல. ஆனால் பரவலாக பேசப்படுறது என்னன்னா, விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சிக்கு வர்றவங்களை வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாரு, புதுசாக யாராவது சேரலான்னு வரலாம், அல்லது இந்த ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள், முன்ன இருக்க இந்த நீதித்துறையில் இருந்தவங்க எல்லாமே வந்து விஜயை சந்திக்கிறதுக்கு வராங்க, கட்சியில் இணையறதுக்காக, பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக வராங்க. ஆனால் யாரையுமே விஜய் அவர்கள் சந்திப்பதில்லை அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு. அவர் வெளியவே வரமாட்டேங்கிறாருங்க. இந்த புஸ்ஸி ஆனந்த், ஆதவர்ஜுனா இவங்கள தான் பேச விடுறாரு, இவங்க வந்து இந்த ஓசோன் படலம் வந்து விஜயை சந்திக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டேங்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதே தான் இப்போ செங்கோட்டையன் அவர்களோட தவெகவுக்கு போன செங்கோட்டையன் அவர்களுடைய ஆதரவாளர்கள்கிட்டயுமே கூட இதே பிரச்சனை தான், எங்களுக்கு மரியாதை செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான் அவங்ககிட்டயுமே இருக்கக்கூடிய பிரச்சனை. ஸோ இதை வந்து விஜய் கூடிய சீக்கிரமாக இதை சரி செய்து கொள்ள வேண்டும். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக போயிடும் கட்சிக்கு. இப்படி நிறைய பேர் கட்சிக்கு வராங்க, தங்களை அணுகுகிறார்கள், தங்களை வந்து பார்க்கணும் சேரணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் வந்து நம்மளால ரீச் பண்ண முடியல, தலைமை கிட்ட வந்து நம்ம போய் பேச முடியல அப்படின்ற மாதிரி இருக்கிறது வந்து மிகப்பெரிய சிக்கல். இதை விஜய் அவர்கள் சரி செய்ய வேண்டும். இந்த புஸ்ஸி ஆனந்த், ஆதவர்ஜுனாலாம் கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்ட்டு. கூடவே இருந்துகிட்டு வேலை பார்த்து விட்டியா செவ்வாலன்ற மாதிரி வேலை பார்த்து விட்டுருவாங்க, அப்புறம் உங்களுக்கு தான் சிக்கலாக போயிடும். அதனால் அதை கொஞ்சம் விஜய் அவர்கள் பார்க்கணும். இதே தான் காளியம்மா அவர்கள் Naam Tamilar கட்சியிலேருந்து விலகி போனாங்க இல்லையா, காளியம்மாள் அவர்கள் வந்து தாவேக்கால வந்து இணையணும்னு வரும்போது கூட இதே பிரச்சனை தான் வந்ததாக நம்ம கேள்விப்பட்டோம். என்ன அப்படின்னா, விஜய் அவர்களை சந்தித்து சேரணும் அப்படின்ட்டு அவங்க சில கோரிக்கைகள்லாம் அவங்க கிட்ட இருந்தபோது அவர்களை சேர விடாமல், அதாவது சந்திக்க விடாமல் புஸ்ஸி அவர்களும் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் ஒரு வேலை பார்த்துருக்கிறாங்க அப்படின்ற தகவல் நமக்கு வருது. ஸோ இது ரொம்ப ரொம்ப சீரியஸான விஷயம். இதே நிலை கட்சியில நீடிச்சுன்னா கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு கடுமையான அதிருப்தியில் இருப்பாங்க, வெளியிலிருந்து உள்ள வர்றதுக்கும் யோசிப்பாங்க. ஸோ விஜய் அவர்கள் இதை சீக்கிரமாக சரி செய்ய வேண்டும். நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் விஜய் அவர்கள் அதிகமாக மக்கள் சந்திப்புல ஆர்வம் காட்டுறதில்லை, ஈடுபடுறதில்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம கேள்விப்படுறோம். ஒரு இன்வெர்டர், அதாவது விஜய் அவர்கள் ஒரு இன்ட்ரோவர்ட் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கேள்விப்படுறோம். அரசியல்னு வந்ததுக்கப்புறம் நம்முடைய பர்சனல் ப்ரிஃபரன்ஸ் எல்லாத்தையும் தூக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்முடைய கட்சி வளர்ச்சிக்கு எது நல்லது, நம்முடைய அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு எது நல்லது, அதைத்தான் நம்ம செய்யணும். அது விஜய் அவர்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம யாரும் அவருக்கு வந்து அட்வைஸ் பண்ண தேவையில்லை. என்ன ஒன்று, இந்த கூட இருக்கிற ஆசாமிகளை மட்டும் கொஞ்சம் க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்க. இந்த புசியானது, ஆதவு, ஜானு, ஆரோக்கியசாமி இவங்களெல்லாம் கொஞ்சம் க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்க. நிறைய கம்ப்ளைண்ட் வெளியிலேருந்து நமக்கு வருது, அவரை போய் சந்திக்கிறதுக்கு விடமாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வருது. அதனால கொஞ்சம் பாருங்க. என்ன அப்படின்னா, அப்படி செங்கோட்டையன் அவர்களுடைய ஆதரவாளர்கள் அது யார் யாருன்னு நமக்கு தெரியல. ஏன்னா செங்கோட்டையன் இருக்கிற முக்கியமான ஒரு ஹார்ட் கோர் ஃபாலோவர் யாருன்னா சத்யபாமா அவர்கள். அவங்களே பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ எடுக்கும்போது ஏதோ ஒரு ஓரமாக நின்றுக்கிட்டு இருந்தாங்க. முன்னாள் எம்பியாக இருந்தவங்க பாவம், அவங்களுக்கே பாவம் அவ்வளோ மரியாதை தாங்க. அப்படி இருக்கும்போது மற்றவங்களோட நிலைமை அப்படின்லாம் நினச்சி பார்க்கும்போது அவர்களும் மறுபடியும் அதிமுக வந்து சேர்றதுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படியாக அதிமுக கூட்டணிங்கிறது கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க அறிவிக்க போறாங்க. யாரு? தேமுதிக தன்னுடைய கூட்டணி நிலைப்பாட்டை விரைவில் அறிவிக்க போறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. அடுத்த மாசம் கூட இல்லை, இந்த மாசமே அறிவிக்க போறாங்கன்ற மாதிரி தகவல் வருது. ரெண்டு பேர்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. தவெக கிட்ட ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தாங்க, இந்த பக்கம் அதிமுக கிட்ட ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்துச்சு. என்ன ஒன்னா, இந்த பீகார் தேர்தலுக்கு பிறகு அங்க என்டிஏ கூட்டணி அடைந்த ஒரு மாபெரும் வெற்றிக்கு பிறகு அவங்களுடைய மனநிலை வந்து முழுக்க வந்து அதிமுக கூட்டணியோட வந்து இடம் பெறுறது அப்படிங்கிற மாதிரி மாறி இருக்கு. பிளஸ் ஏடிஎம்கே ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு. என்ன அப்படின்னா, ஒரு ராஜ்யசபா சீட்டு வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறதுனால அவங்க வந்து அதிமுக கூட்டணியில் வந்து இணையறதுக்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பாமக, அது ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். எப்படி இருந்தாலும் ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களோட கூட இருக்கிற அந்த பாமக ஏடிஎம்கே கூட்டணி, என்டிஏ கூட்டணிக்கு தான் வந்து சேர இருப்பதாக செய்திகள் வருது. அப்படி இருக்கும்போது கூட்டணியும் ஒரு பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக உறுதிப்படுத்தப்பட்டு கொண்டு வருகிறது. அதே போல அதிமுக இருக்கக்கூடிய வெளியில் இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் எல்லாருமே மொத்தமா உள்ள கொண்டு வரதுக்கான வேலையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தீவிரமாக முன்னெடுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற செய்திகள் நமக்கு வருது. ஸோ என்னதான் திமுக ஒரு பக்கம் ஊடகங்கள்ல அதிமுக பலவீனமாக இருக்குது, கூட்டணிக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்க, நாங்க பாரு அப்படியே பயங்கரமா இருக்கிறோம்னு காட்டிக்கிட்டாலும் கூட உண்மை நிலவரம் என்ன, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை சத்தமே இல்லாமல் வலிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்ற தகவல் தான் நமக்கு வருது. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், இது வரைக்கும் நடந்த சட்டமன்ற தேர்தல் வரலாறுலேயே எல்லா சட்டமன்ற தேர்தல்கள்லையுமே இந்த கருத்து கணிப்புன்னு ஒன்று சொல்லுவாங்க. எந்தெந்த கட்சி எத்தனை சீட்டு ஜெயிக்கும், எந்த கட்சி எத்தனை விழுக்காடு வாக்கு வாங்கும் அப்படிங்கிற அந்த கருத்து கணிப்புலாம் இருக்கு இல்லையா? அந்த கருத்து கணிப்புகள்ல இது வரைக்கும் நடந்த எல்லா சட்டமன்ற தேர்தலிலுமே அந்த கணிப்புகளை விட அதிகமான சீட்டுகளை தான் அதிமுக ஜெயிச்சிருக்குது, அதிகமான வாக்கு விழுக்காடு தான் அதிமுக வாங்கியிருக்குது அப்படிங்கிறது தான் வரலாறு. அந்த வகையிலையுமே இப்ப இருக்கக்கூடிய கருத்து கணிப்புகள் கூட இன்னும் தேர்தல் நெருக்கத்தில் இன்னும் மாறும். அதிமுகவோட கூட்டணி வந்து ஒரு நல்ல ஒரு ஷேப்பா தெரியுது, திமுகவை வீழ்த்துறதுக்கு ஒரு மான்ஸ்டர் மாதிரி இந்த பக்கம் அதிமுக நிக்குது அப்படின்னும் போது மக்களுடைய மனநிலை அப்படியே வேற மாதிரி மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்னதான் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் விஜய் அவர்களுக்கு வாக்கு வங்கின்றது ஒரு தரமான வாக்கு வங்கி இந்த எலெக்ஷன்ல இருக்குது அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் எல்லாரும் சொல்லக்கூடிய கருத்தா இருக்குது. அது என்ன அப்படின்னா, அது யாரை ஜெயிக்க வைக்கிற வாக்கு விழுக்காடு, திமுக அந்த வாக்கு விழுக்காடு ஜெயிக்க வைக்குமா அல்லது அதிமுகவை ஜெயிக்க வைக்குமான்றது தான் ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்குது. ஆனாலும் கூட அதிமுக என்ன சொல்றாங்கன்னா, அவர் ஆன்டி இன்கம்பன்சி வாக்கு கூட உடைக்கிறதான் உடச்சிட்டு போட்டோம், எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, எங்களுக்கு இந்த அதிமுகவுக்குன்னு இருக்கிற அந்த வாக்கு விழுக்காடு, என்டிஏ கூட்டணிக்கு இருக்கிற வாக்கு விழுக்காடு, அது மட்டும் செதறாம இங்க கொண்டு வந்துட்டாங்கன்னா போதும், நாங்கள் ஜெயிச்சிருவோம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆட்சி அமைச்சிருவோம். அதனால விஜய் அவர்கள் உடைக்க போற ஓட்டு அது திமுகவைத்தான் பலவீனப்படுத்தும் அப்படின்ட்டு இவங்க ஒரு பக்கம் ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாங்க. இப்போ பார்க்கலாம் என்ன நடக்குது. அதுக்கேற்ற மாதிரி தான் அதிமுக தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி கட்சியை பலப்படுத்திட்டு இருக்கிற வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறாரு. இன்னும் பூத் லெவலில் அவங்க இறங்கி வேலை செய்வாங்க. அதிமுக பற்றி நல்லாவே தெரியும். திமுக பார்த்தீங்கன்னா அவங்க செய்யற வேலை இவ்வளோ அப்படின்னா கூட இவ்வளோவா காட்டுவாங்க வெளியில ஊடகத்தை வச்சுக்கிட்டு. ஆனால் அதிமுக பார்த்தீங்கன்னா இந்த கடல்ல இருக்கிற இந்த பனி பாறைகள் மாதிரி தான், கொஞ்சம் தான் வெளியே தெரியும். அந்த ஊடகங்களுக்கு தெரிகிறதுன்றது அதிமுகவோட செயல்பாடு அப்படிங்கிறது மேலே கொஞ்சம் கூட தான் தெரியும். ஆனால் முக்கால்வாசி தண்ணிக்குள்ள மறைஞ்சிருக்கும். அந்த மாதிரி இந்த கிரவுண்ட் லெவல் ஒர்க்குன்றதை அதிமுக சத்தமெல்லாம் செஞ்சுட்டே இருப்பாங்க. அதை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.